வணக்கம் வணக்கம் மணி தம்பி உன் என்னப்பா மணி உள்ளே வாங்க ஃப்ரீம் உள்ளவாங்க தெரில ஓகே அப்படிங்க உன் பேருந்தாப்பா குணாவா ஓகே எதுக்காக உடனே இப்போ கூட்டிட்டுருன்னு தெரியுமா இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம் தெரியல உனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறோமா ஓகே ரைட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எதுன்னு கேட்டிங்கன்னா இதை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இணையதளத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் தான் பொண்ணுங்க வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குதுன்னு நினச்சிடக்கூடிய அதிமேதாவித்தனமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அந்த காணொலி வந்து சமர்ப்பணம் ஏன்னா இணையத்தில் இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அதில் இந்த மாதிரி பசங்க வந்து ஒரு ஒம்பது வரைக்கும் படித்த பசங்க இந்த நிமிஷம் இருங்க இதை பாருங்க அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் பேர் வந்துங்க குணாங்க ஆளை பார்த்துங்க குணா இந்த பையன் என்ன பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷேர் ஷாட்னு ஒரு குரூப் ஆரம்பிச்சுட்டு இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள்லேருந்து சின்ன சின்ன ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க ஏழாவது படிக்கிற பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்களையும் அந்த சார்ட் குரூப்பில் சேர்த்துக்கிட்டு அந்த பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த பிள்ளைங்களோட பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்காடிங்க இந்த பையனை தேடி வந்து எங்களோட நண்பர் ஒருத்தர் வந்து சிங்கப்பூரில் இருக்காரு அவர்கிட்ட வந்து இருந்து ஒன்னே கால லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாத்திருக்காரு அவரை மிரட்டி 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 ஒன்னே எங்களுக்கு லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாச்சிருக்காரு அதுக்காக பார்க்க வந்து அவருடைய வாங்கி வாங்கி தெரியுது தெரியுது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஃபோட்டோ வச்சிருக்காங்க பெண்களோட போட்டோ அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா மாஃபிங் பண்ணது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து ஏமாத்தின குண்டுங்களா யாருன்னு சொல்றேன்னா காலை வாங்கிக்கிங்க மணி முதல் பொண்ணு சேத்தியாத்தோப்பை சேர்ந்த ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த அதாவது எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அதாவது நாங்கள் வந்து வணிக சமுதாயமாக இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே வறுமை கூட்டு கீழே வாழக்கூடிய அன்றாடம் காட்சியில் வாழக்கூடிய மக்கள் தான் எங்களுக்கு வந்து எங்கள் பொண்ணு தான் முக்கியம் அது வந்து பழைய வீட்டு பொண்ணு படைய வச்சுட்டு பொண்ணுங்கிற வித்தியாசம் எங்கள் தங்கச்சிங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து எல்லாருமே எங்கள் தங்கச்சிங்க தான் வறுமை கூட்டு கீழே வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுடைய பொண்ணுகளும் எங்கூட்ட தங்கச்சிங்க தான் அந்த பொண்ணை மாத்திருக்கான் அந்த பொண்ணு பேருடா

ஒரு பச்சை புள்ள பதினேழு வயசு நிரம்பிய ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு அது என்னடா ஆயிஷா ஆயிஷாங்கிற பொண்ணு சென்னையை சேர்ந்த பொண்ணு அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கிறான் என்னோட வலையில வீழ்த்தி அந்த பொண்ணை வந்து நாலு மாசமா லவ் பண்ணு சொல்லிட்டு பண்ணியிருக்கான் கையில பாத்தீங்கன்னா கஜினி படத்துல சூர்யா பச்சை குத்துற மாதிரி ஒவ்வொரு பொண்ணு பேரையும் பச்சை குத்தி வச்சுக்கலாம் கை கட்டுறான் இங்க பாருங்க இங்க ஒரு பொண்ணு பேரு பாப்பான்னு இங்க ஒரு பொண்ணு பேரு ரியான்னு

சின்ன பிள்ளைங்க எங்கள்கிட்ட வந்து இப்போ நாங்களும் இணையதளத்தில் வந்து பரவாயில்லா இருந்தாலும் இந்த மாதிரி நாங்கள் தம்பி மணிய மாதிரி உள்ள பசங்கள்கிட்ட வந்து அந்த பொண்ணுங்க சொன்னதால் இங்கே கூடிய நண்பர்கள் உதவியோட அவனை இன்னைக்கு வந்து பிடிச்சிருக்கோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவனை கொண்டு போலீஸ் ஹேண்ட் பண்ண போகிறோம் அது எந்த மாட்டுக்கிறது கிடையாது எத்தனை பெண்கள் ஏய்

பலதரப்பட்ட நண்பர்களை சந்திக்கிறோம் பலதரப்பட்ட பெயர்களை சந்திக்கிறோம் ஆனா எந்த பிரச்சனையும் பாதிக்கப்பட்ட பெண்கள் இப்ப நாங்க இணையத்துல கொஞ்சம் கொஞ்சம் பெருமையா இருக்கிறதால எங்களோட தனி செய்திக்கு வந்து அண்ணா இந்த மாதிரி சொல்லும் போது எந்த சாதி எந்த பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த மாதிரி பையனை இது விழிப்புணர்வு உங்களுக்கு உங்க வீட்டு பொண்ணுங்க யூஸ் பண்ணா அதுல பாருங்க இந்த பையனை ஒரு பொண்ணு பேசுதுங்க இந்த மாதிரி இருபது பொண்ணுங்க ஏமாத்திருக்கான் இருபது பொண்ணு தவறான உறவு வச்சா சொன்னா பொண்ணு சொல்லுது அண்ணா விட்டுருங்க அண்ணா அந்த பொண்ணுங்க மேல தப்புங்க அந்த பொண்ணு சொல்லுது அந்த அளவுக்கு ஒவ்வொரு பொண்ணையும் வந்து மூளை சலைய பண்ணி வச்சிருக்கான் இருபது பொண்ணு சொல்லுது அவனை விட்டுருங்கண்ணா அவளுங்க தான் வந்தாளுங்க அவன் மேல தப்பு சொல்ற அளவுக்கு ஒரு பொண்ணு பண்ணியிருக்கான் அப்ப உங்ககிட்ட பொண்ணுங்க போன யூஸ் பண்ணா கண்டுகால பெட்ரோல் தேசி இருக்காதீங்க இவன் எந்த சாதி மதமா பாக்கிறது இல்ல கிடைக்கிற பொண்ணுங்க பொம்பளைங்க ஏய் எப்ப நான்